இயக்குனர் பாரதிராஜாவினுடைய மகனும் நடிகருமான மனோஜ் தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதில் இன்றைய தினம் காலமாகியிருக்கிறார். சென்னையில் வசித்து வந்த மனோஜுக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் தனியார் மருத்துவமனையில் இதய அறுவை சிகிச்சை நடந்தது. தொடர்ந்தும் வீட்டில் இருந்தவாறு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பாரதிராஜா இயக்கிய தாஜ்மஹால் படத்தில் நடிகராக அறிமுகமான மனோஜ் கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, ஈரநிலம், சாதுரியன், மகாநடிகன் உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கிறார். சரத்குமாருடன் நடித்த சமுத்திரம், சத்யராஜுடன் நடித்த மகாநடிகன், வருஷமெல்லாம் வசந்தம் ஆகிய படங்கள் இவர் நடிப்பில் கவனம் பெற்றவை. சமீபத்தில் இயக்குனர் சுசீந்திரன் தயாரிப்பில் மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கியிருந்தார். இது இவர் இயக்கிய முதல் திரைப்படம். இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். மனோஜுக்கு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவருக்கு மதிவதனி, ஆர்த்திகா என இரு மகள்கள் உள்ளனர். பல்வேறு திரைப்படங்களில் குணச்சித்திர வேடத்தில் நடித்த இவரின் மறைவுக்கு திரைத்துறையைச் சேர்ந்த பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.